வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஒரு மனிதன் இந்த உலகத்துல வாழ்றான் அப்படின்னு சொன்னா எல்லாமே இருக்கும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை இல்ல ஏதாவது ஒரு தேடல், ஏதோ ஒரு ஆசையை மனதுல வச்சுக்கிறதுங்கிறது இங்க ஒரு இயல்பு, மனிதர்களினுடைய இயல்பு. ஆனா கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா, ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் ரொம்பவும் உடம்புக்கு முடியாத ஒரு தன்மையில ஒரு ஒரு அதாவது உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பார்ட் வந்து நம்மளுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பார்ட் உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டை இழந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கிட்ட போய் எத்தனை கோடி வேணும்னாலும் ஒரு இடத்துல பக்கத்துல வச்சுட்டு அதுக்கு பக்கத்துலயே அவங்க இழந்த ஒரு பார்ட்டையும் வைக்க பண்ணுவாங்க.
அதாவது.
என்னத்தை சூஸ் பண்ணுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அந்த பணத்தை சூஸ் பண்ணுவாங்களா, இல்ல அந்த பார்ட் எனக்கு ஆரோக்கியமா வேணும்னு கேட்பாங்களா? அந்த பார்ட் ஆரோக்கியமா இருக்கணும். இப்போ கை இல்லாதவனா இருந்தா கை வேணும் எனக்கு அப்படின்னு கேட்பான். கால் இல்லாதவனா இருந்தா கால் வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. கண் இல்லாதவங்களா இருந்தா கண்ணு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா ஒரு மனிதன் ஒரு பொருளை இழந்த பிறகுதான் அந்த பொருளினுடைய தன்மை அவங்களுக்கு புரியும். அதற்கு முன்னாடி என்னதான் மத்தவங்க சொன்னாலும் சரி, என்னதான் அதனுடைய அனுபவங்களை இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இரு அப்படி இருன்னு சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளாத மனது ஒன்றை இழந்த பிறகுதான் வந்து என்ன செய்யும், புத்தி வந்து வரும். அப்போ பணம் என்ற ஒன்று மட்டுமே இங்க நிதர்சனம் இல்லை. பணத்தால் வாங்க முடியாத பல விஷயங்களை இறைவன் நமக்குள்ள கொடுத்திருக்கார். எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத ஒரு மனிதர், அவை பாட்டி சொன்னது போல மானிடராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திருக்க வேண்டும்னு சொன்னாங்க இல்லையா? அது மாதிரி நல்ல ஒரு ஆரோக்கியமான மனிதரா பிறப்பதற்கு இங்க மிகப்பெரிய புண்ணியம் செய்திருக்கணும். அப்போ அத்தனை உறுப்புகளும் அத்தனை விஷயங்களும் ஒரு இயல்பான ஒரு மனிதருக்கு இந்த உலகத்தில் வாழக்கூடிய தன்மைக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அப்பவும் நமக்கு என்ன தோணும், இல்லாத ஒரு பிரச்சனையோ இல்லாத ஒரு விஷயங்களோ நம்ம எடுத்து மண்டையில வச்சுக்குவோம். இது இருந்தா நல்லா இருக்கும், அது இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. இறைவன் கொடுத்ததற்கு நன்றி சொல்வதற்கே இப்பிறப்பு போராது அப்படிங்கிறப்போ இல்லாததை தேடி அது கிடைக்கலையேன்னு கவலைப்படுவதற்கு என்ன நியாயமான விஷயங்கள் இருக்கும், யோசிச்சு பாருங்களேன். அதனால இறைவன் கொடுத்ததற்கு நன்றி சொல்லி இறைவன் கொடுத்தவற்றை வைத்து இந்த உலகத்திற்கு என்ன விட்டு செல்லலாம், இந்த உலகத்திற்கு நமக்கான கடமை என்ன, இந்த உலகத்தில் நாம் என்ன நன்மைகளை விதைத்து விட்டு செல்ல போகிறோம், அது எப்படி வளரப்போகுது அப்படின்னு ஒவ்வொரு மனிதனும் இருந்துட்டாலே இங்க எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.